MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி என்னதான் பொதுக்குழு வழக்குகளில் வெற்றி பெற்று பொதுச் செயலாளர் தேர்தலை நடத்தி வெற்றி பெற்றாலுமே கூட அவரை சட்டப்படி அங்கீகரிப்பது என்னமோ தேர்தல் ஆணையம் தான். அதிமுகவில் உறுப்பினர் சேர்க்கை நடத்தப்படாமலேயே பொதுக்குழு உறுப்பினர்களை மட்டுமே கொண்டு பொதுச் செயலாளர் தேர்தலை நடத்தியுள்ளதாக அதிமுக முன்னாள் எம்பி kc palanisamy குற்றம் சாட்டியிருந்தார். அவரை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலராக அங்கீகரிக்க கூடாதுன்னு அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் ராம்குமார் ஆதித்யன் தேர்தல் ஆணையத்துல மனு கொடுத்தாரு. இபிஎஸ் ஓட பொதுச் செயலாளர் பதவிக்கு அதிமுக தரப்புல இருந்தே பல்வேறு எதிர்ப்புகள் வரிசை கட்டி நிக்குது. எடப்பாடி பழனிசாமி என்னதான் பொதுச் செயலாளர் தேர்தல் நடத்தி வெற்றி பெற்றாலுமே அவர் அங்கீகரிக்க வேண்டியது தேர்தல் ஆணையம் தான். அதிமுகவின் திருத்தப்பட்ட தேர்தல் விதிகளின் கீழே தான் பொதுச் செயலாளர் தேர்தல் நடந்துச்சுன்னு தேர்தல் ஆணையத்திற்கு இபிஎஸ் சொல்லியிருந்தாலுமே கூட திருத்தப்பட்ட விதிகளுக்கு தேர்தல் ஆணையம் இதுவரை ஒப்புதல் தரல. திருத்தப்பட்ட விதிகளுக்கே இன்னும் ஒப்புதல் தராத நிலையில அந்த விதிகளின் அடிப்படையில நடைபெற்ற பொதுச் செயலாளர் தேர்தலை எப்படி தேர்தல் ஆணையம் ஏற்குங்கிற கருத்து முன்வைக்கப்படுது. இதற்கிடையில கர்நாடக மாநிலத்துல சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தேர்தலில அதிமுகவும் போட்டியிடுவதாக இருக்கு. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் தரப்பும் தேர்தலில போட்டியிடுவதாக முன்னாள் முதல்வர் எடியூரப்பாவை சந்திச்சு பேசியிருக்காங்க. கர்நாடக மாநில சட்டமன்ற தேர்தலில பாஜக கூட்டணியில தான் அதிமுக போட்டியிடுது. தேர்தலில போட்டியிடுற அதிமுகவுக்கு அதிகாரப்பூர்வ இரட்டை இலை சின்னம் கிடைக்குமாங்கிற ஒரு சிக்கல் எழுந்திருக்கு. அது போக இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்ட வேட்பாளருக்கு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்திடுற அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் யாருக்கு கொடுக்க போங்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. அதிமுக சார்பாக ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்திடுற அதிகாரத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்தா மட்டும்தான் தேர்தல் ஆணையத்தால இபிஎஸ் பொதுச் செயலராக அங்கீகரிக்கப்பட்டதா அர்த்தமாகும். மேலும் பல அரசியல் செய்திகளுக்கு MGR TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.